வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அந்தமானில் முதல் முறையாக நடைபெற்ற சிலம்ப போட்டியில் யுத்த வர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்றது. தமிழகத்தின் பாரம்பரிய கலையான சிலம்பம் தற்போது உலக பிரசித்தி பெற்றுள்ளது. இந்நிலையில் சிலம்ப போட்டிகளே நடைபெறாத அந்தமானில் முதல் முறையாக யூ.விஜயன் மாநில செயலாளர் தலைமையிலான Youth Game Federation of India மற்றும் சிலம்ப ஆசான் சண்முகம் தலைமையிலான சென்னை திருவொற்றியூர் யுத்த வர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் தமிழ்நாடு இணைந்து கடந்த ஜூன் இரண்டாம் தேதி அந்தமான் தமிழர் சங்கத்தில் உலக அளவிலான சிலம்ப போட்டி நடத்தியது. வரலாற்று சிறப்புமிக்க இந்நிகழ்ச்சியில் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து சிலம்ப வீரர்கள் வீராங்கனைகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருவொற்றியூர் யுத்த வர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்க பள்ளி சிலம்ப வீரர்கள் வீராங்கனைகள் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் திறமையுடன் விளையாடி முப்பத்தி மூன்று தங்க பதக்கங்களையும் பத்து வெள்ளி பதக்கங்களையும் எட்டு வெண்கல பதக்கங்களையும் சான்றிதழுடன் சாம்பியன் கோப்பையையும் வென்று சாதனை படைத்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தனர். வெற்றி பெற்ற சிலம்ப வீரர்கள் வீராங்கனைகள் இன்று ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் திருவொற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் வந்து இறங்கியவர்களுக்கு யுத்த வர்மா சிலம்ப பள்ளி காப்பாளர் கே கணேசன், தலைவர் சுரேஷ், பொருளாளர் அனுராதா, துணைத் தலைவர்கள் கண்ணன், கிஷோர் சிறப்பு வரவேற்பளித்து வீரர் வீராங்கனைகளை ஊர்வலமாக மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் வரை அழைத்துச் சென்று பாராட்டினார்கள்.
தாய் குருவேந்தரை மூத்தங்களையும் நற்களையும் இதர போர்களையும் தாய்களையும் சினிமாக்களை தமிழர்களின் வீரக்கலையை பரிசாற்றும் சினிமாக்கலையை உலக அரங்கேற்றும். கற்போ சினிமா, காப்போ சினிமா. சினிமா வணக்கம், குரு வணக்கம்.
தொடர்ந்து யுத்த வர்மா சிலம்ப பள்ளி சிலம்ப ஆசான் சண்முகம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
என் பேர் வன்ஷிகா. என்னோட சிலம்பம் பள்ளி பேர் வந்து யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி. இங்கே நாங்கள் வந்து எங்கள் சிலம்பம் மாஸ்டர் சார் சண்முகம் அவங்களோட மா சார்பாக நாங்கள் அந்தமானில் போய் போட்டியிட்டோம். அங்கே இன் இவ மொத முறையாக நாங்கள் போட்டி போட்டோம். இந்த இதே இந்த சிலம்பத்தை நாங்கள் இந்த உலகம் பூரா இந்த பரப்பணும்னு எங்கள் நாங்கள் வந்து கடுமையாக வேலை செய்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் கீர்த்திகா. நாங்கள் வந்து அந்தமானில் வந்து இது வரைக்கும் மேட்சே நடந்ததில்லை. எங்கள் சண்முகம் மாஸ்டர் தான் அங்கே போய் ஃபஸ்ட் டைம் சிலம்பம் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக தெரியணுன்ட்டு அங்கே போய் மேட்ச் நடத்தினோம்.
வணக்கம், என் பேர் சண்முகம். நான் சிலம்ப ஆசானாக இருக்கேன். இருபது வருஷ கா ஆண்டு காலமாக சிலம்பம் பயிற்சி கொடுத்துட்டு வரோம் இங்கே திருவொற்றியூரில். யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் சொல்லிட்டு எங்களோட சங்கம். நாங்கள் வந்து யூத் கேம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் நான் வந்து தேசிய பொருளாளராக இருக்கேன். அந்தமானில் இப்போ ஒரு மேட்ச் நடந்துச்சு, சிலம்ப போட்டி. உலக வரலாற்றில் முதன்முறையாக அந்தமானில் சிலம்ப போட்டி. இது வரைக்கும் அந்தமானில் சிலம்பம்னு ஒரு மாணவன் கூட இல்லை, ஒரு பயிற்சி கூட இல்லை. அதனால் அந்தமானில் வந்து சிலம்பம் வளரணுன்ற ஒரு நல் நோக்கத்தோட இந்த போட்டியை நாங்கள் அங்கே நடத்தினோம். Youth game federation of India இந்த போட்டியை வந்து அதுக்காக நடத்தி கொடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாங்க. இந்த சான்றிதழ் வந்து ரொம்ப வேல்யூவான சான்றிதழ். அதில் யுத்தவர்ம சிலம்ப பள்ளி எல்லா வேலையும் செஞ்சு அவங்களுக்கு வந்து சிறப்பாக இந்த மேட்சை நடத்தி கொடுத்தோம். முழுக்க முழுக்க யுத்தவர்ம சிலம்ப பள்ளியோட சப்போர்ட்டில் இந்த மேட்ச் ரொம்ப அழகாக நடந்து முடிஞ்சுது. அதில் நம்முடைய மாணவர்கள் முப்பத்தி மூணு வெள்ளி தங்கப்பதக்கங்கள், பத்து வெள்ளி பதக்கங்கள், எட்டு வெண்கல பதக்கங்களை வென்று சிறப்பாக விளையாடினாங்க. நிறைய மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் அங்கே கலந்து கொண்டாங்க. அந்தமான் தமிழர் சங்கம் இதுக்கு பெரிய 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 சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து இந்த மேட்ச் நடத்தினதுல ரொம்ப சந்தோஷமும் பட்டாங்க. சிலம்பம் இப்போ எப்படி வளர்ந்துட்டு வருதுன்ற உங்க எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ அருமையாக சிலம்பம் வளர்ந்துட்டு வருது. தமிழ்நாடு அரசாங்கமும் எங்களுக்கான மூணு சதவீத இட இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தோம் இன்னும் அது எங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு பத்தலைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா லட்சக்கணக்கான சிலம்ப மாணவர்கள் இருக்காங்க. அதில் வந்து மூணு சதவீத இடஒதுக்கீடு ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக அரசாங்கம் இந்த பேட்டியை வந்து ஒரு ஒரு நல்ல உள்ளம் கொண்டு எடுத்துக்கிட்டு எங்களுக்கான இடஒதுக்கீடை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். எங்களுடைய மாணவர்களும் அரசு வேலையிலும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அரசு அங்கீகாரம் பெற்ற அனைத்து காலேஜ்லையும் சேரணும் அப்படின்றது எங்களோட பெரிய நோக்கம். அதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன் சார்.